Welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டான சாம்பியன்ஸ் ட்ராஃபி மேட்சை வின் பண்ணதுக்கப்புறமா நம்மளுடைய கேப்டன் ரோஹித் சர்மா என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கேப்டன் ரோஹித் சர்மா வேறு லெவலில் ஃபார்ட்டி ப்ளஸ் ரன்ஸையும் அடிச்சிருந்தார். ஃபஸ்ட்டு அவர் ஆரம்பிச்சதே, ஒரு கேம் வந்து நீங்கள் ப்ளே பண்ணணும் அப்படின்னு உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு கேம் வந்து என்ன மாதிரியான கண்டிஷனில் போனாலும், டிஃப்ரெண்ட் கண்டிஷனாக இருந்தாலும் டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸை வந்துட்டு உங்களால் வந்துட்டு கம் த்ரூ பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் ஸோ எங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் செஷனாகவே இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் அப்படிங்கிறது இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பெஷலி இந்த மேட்ச்சில் கேஎல் ராகுல் அண்ட் சுப்மன் கில் உண்மையாகவே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ப்ளே பண்ணாங்க. ஸோ இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு ஸ்லோவான ஒரு பிச்சாக தான் இருந்தது. ஸோ ரொம்பவே வந்துட்டு வந்து ஹார்டாக தான் இருந்தது சேசிங் அப்படிங்கிற சுச்சுவேஷனில். ஒரு கேம் முடிஞ்ச உடனேவே அந்த ஒரே கேமில் எந்த ஒரு கண்டிஷனையும் வந்துட்டு நம்ம வந்து சொல்லிட முடியாது. பட் ஆனால் டிஃப்ரெண்ட் கேம்ஸ் அப்படிங்கிறத விளாடும் போது கண்டிஷன் எப்படி அடாப்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நாங்கள் வந்து கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறதையும் ஆக்சஸ் பண்ணியிருந்தோம் ஆஸ் அ டீமாக. பட் ஆனால் அதை விடவே வந்துட்டு ஒரு ட்ரிக்கியாக தான் இந்த ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ நீங்கள் வந்துட்டு அண்டர் ப்ரெஷரில் இந்த டோர்னமெண்ட்டில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கற்றுக்கணும். அதுவும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி மாதிரியான ஐசிசி ஈவெண்ட்ஸில் வந்துட்டு நம்ம இருக்கும்போது அந்த அண்டர் ப்ரெஷர் சுச்சுவேஷனையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஷமி உண்மையாகவே வந்துட்டு அவரை நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு லாங் டைம் வெயிட்டுக்கு அப்புறமா கம்பேக் கொடுத்து ஐசிசி டோர்னமெண்ட்டில் சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் ஒன்லேயே கொடுத்துருக்காரு. ஸோ அவர் வந்து நிறைய இடத்துல வந்துட்டு நமக்கு ஒரு கீ ஆஸ்பெக்டை கொடுப்பாரு. ஸோ அது இந்த மேட்ச்லேயும் வந்துட்டு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு கடைசி வரைக்கும் ரெண்டு மேட்சை முடிக்கிற மாதிரியான பிளேயர் நமக்கு வேணும். அவர் தான் சுப்மன் கில். இப்போ நம்ம டீமுக்கு அவர் தான் அந்த ஒரு இடத்துல இருக்கிறாரு. ஸோ அவரோட கிளாஸ் எல்லாமே வந்து எனக்கு தெரியும். அதனால் அவரோட இன்றைக்கி அவர் அடித்த செஞ்சுரி எனக்கு பெரிய லெவலில் வந்துட்டு சர்ப்ரைஸ் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அதே நேரம் அக்ஷர் பட்டேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நாளைக்கு டின்னருக்கு கூட்டிகிட்டு போகணும் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பித்தார்.
But.
ஏன்னா அந்த கேட்ச் ட்ராப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸி கேட்ச் தான். நான் வந்து அந்த கேட்சை கண்டிப்பாக எடுத்துருக்கணும். என்னோட ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படிங்கிறத நான் செட் பண்ணியிருப்பேன். என்னோட ஸ்டாண்டர்டுக்கு அந்த கேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு கேட்ச்சு. பட் அதை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அது என்னோட தப்பு தான். ஸோ அதனால் நான் வந்துட்டு கண்டிப்பாக அக்ஷர் பட்டேலை வந்து டின்னருக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் ஹிருடாய் அண்ட் ஜாக்கர் அலி ரெண்டு பேர்த்துக்கும் கிரெடிட் கொடுத்துருந்தார் நம்ம கேப்டன். ஸோ ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத வந்துட்டு அந்த இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணி ஸோ பங்களாதேஷை சூப்பராக வந்துட்டு ஒரு இடத்துக்கு கொடுத்து போயிருந்தாங்க. அதுக்கு கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம கிரெடிட் கொடுத்தாகணும். ஸோ அந்த பிச் அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் கேம்லேயும் வந்துட்டு இதே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு நான் வந்துட்டு இதை ஷூராக சொல்ல முடியாது, ப்ரெட்டி மச் சிமிலராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதில் வந்துட்டு நான் வந்து கண்டிப்பாக இருப்பேன். இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்கும்னு நான் சொல்ல முடியாது. பட் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ நான் ஒரு பிச்சை ரெடி பண்ணுற கிரிக்கெட்டர் கிடையாது. அந்த கியூரேட்டர்ஸுக்கு தான் அந்த விஷயங்கள்லாம் தெரியும் எக்ஸாக்ட்லி இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது. அப்கமிங் மேட்சஸ் பிச் கண்டிஷன்ஸோ ஏதோ எது வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் நாங்கள் மேட்சை வின் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது அவரோட பேச்சிலே தெரிஞ்சது. ஸோ கண்டிப்பாக அப்கமிங் மேட்சஸ் நம்மளோட டீம் இந்தியா வேறு லெவலில் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.